உண்மையான YEAR END SALE offer நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா நம்ம Thanjavur Papanasam த்தில் அமைஞ்சிருக்க VKR Cars தான் வரணும். நம்மளோட பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா இருக்காப்ல. இன்னைக்கு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பதாயிரம், நாற்பத்தொன்பதாயிரம், தொண்ணூத்தொன்பதாயிரத்துக்கு ஒரு மூணு வண்டி பார்க்க போறோம். ஒரு ஒரு வண்டியை டீட்டெயிலாக பார்த்துட்டா ஃபர்ஸ்ட் பார்க்குறது டாடா நானோ. வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்க.
பன்னெண்டு ரெண்டு ஓனர்ண்ணே.
Okay, Top model.
Top model.
வண்டிக்கான விலை
நாற்பத்தொம்பதாயிரம் தரேண்ணே.
நாற்பத்தொன்பதாயிரம். அட்டகாசமான விலை, யாருமே தர முடியாத விலைக்கு. அடுத்து இந்த வண்டி தான் ஹைலைட் இருக்கையிலே. இன்னைக்கு ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் எடுத்தா என்ன ரேட் எடுக்கணும், அந்த ரேட்டுக்கு கொடுக்க போறாப்ல. சொல்லுங்க நான் வண்டி டீட்டெயில்.
ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டு ஓனர்ண்ணே. ஒரு டூ வீலர் கூட நீங்கள் எடுக்க முடியாதுண்ணே. அந்த ரேட்டுக்கு நான் தரேன். இருபத்தொம்போதாயிரம் தரேன்.
எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, இருக்கிற கண்டிஷனுக்கு வெறும் இருபத்தொன்பதாயிரம் மட்டும்.
கரண்ட்டில் இல்லை, இருக்கிற கண்டிஷனுக்கு மட்டும்.
அதுவும் சாண்ட்ரோவுக்கு மக்களே மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி
ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு ஓனர்ண்ணே.
எட்டு ரெண்டு ஓனர்.
புக்கு கரண்ட்டில் இல்லை. தொண்ணூத்தொம்பதாயிரம் தரேண்ணே.
நான் ஒரு ஒன்று நாற்பது எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ஏன்னா எட்டு நீங்கள் எவ்வளோ விற்கிதுன்னு உங்களுக்கே தெரியும்.
கண்டிப்பா சரிண்ணா,
நீங்கள் பத்து இடத்துக்கு போயிட்டு வர ஆள். வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரேண்ணே.
மிஸ் பண்ணிடுறாங்க. VKR Cars contact number உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஆட் பண்ணிருக்கேன், தாராளமாக விசிட் பண்ணுங்க. இந்த மூணு வண்டியில உங்களுக்கு எந்த வண்டி வேணாலும் நேராக விசிட் பண்ணி செக் பண்ணி தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு. ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்குள்ள இன்னைக்கு வண்டி. ஒரு ஒரு வண்டியோட பட்ஜெட்டை கேட்டால் அப்படியே அது அசர்ற மாதிரி இருக்கும். தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்துக்கு வேகனாரு, வெறும் எழுபத்தி ஒன்பதாயிரத்துக்கு ஸ்கோடா ஆக்டோவியா, டாடா விஸ்டா ஒன்று நிக்கி ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலான்னு இருக்காங்க. நம்ம Thanjavur Papanasam த்தில் அமைஞ்சிருக்க VKR Cars தான் பார்க்கணும். வண்டியோட டீட்டெயில் அண்ணா சொல்லுவாங்க. சொல்லுங்கண்ணா.
அண்ணா ரெண்டாயிரத்தி ஏழு நாலு ஓனர்ண்ணே.
ரெண்டாயிரத்தி ஏழு நாலு ஓனர், டாப் கேரியரு, உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கு. இந்த வண்டிக்கான விலைண்ணா கொடுத்துடலாம்.
எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. தொண்ணூத்தொம்பதாயிரம் தரேண்ணே. கொடுத்துடலாண்ணே.
அதுலேயும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில், அதுலேயே நெகோசியபிள் இருக்கு.
ஆமாண்ணே.
அடுத்த வண்டினா
ரெண்டாயிரத்தி அஞ்சு மூணு ஓனர் ஸ்கோடாண்ணே.
ஓகே,
டீசல் வேரியன்ட்ண்ணே.
டீசல் வேறு.
பெட்ரோலில் டீசல்.
இந்த வண்டிக்கு விலை
எழுபத்தொம்பதாயிரம் ரூபாய் தரேண்ணே.
உண்மையாலுமே சொல்கிற ரேட் கொடுத்துடலாமா? இந்த இரண்டு எதனால இந்த இரண்டு சேல் ஆஃபர்ல இவ்வளோ கம்மி பண்ணி சொல்லியிருக்கீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்துடலாண்ணே. இல்லை கிளியரன்ஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக தானே.
அடுத்த வண்டினா விஸ்டா.
ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் குவாட்ரா ஜெட்டுண்ணே. ஷிஃப்ட் இன்ஜின், குவாட்ரா jet engine.
Okay, mileage நல்லா கிடைக்கும்.
மைலேஜ் நல்லா கிடைக்கும். இருபத் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கொடுக்கணே. ஒரு லிட்டருக்கு இருபத்தஞ்சு கொடுக்கும்.
உள்ள இன்டீரியர்லாம் சீட் கவர்லாம் புது கண்டிஷனில் போட்டு வச்சிருக்காங்க. வண்டிக்கான விலை என்னென்ன சொல்கிறோம்?
ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபா தானே கேட்குறேண்ணே.
அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில்.
ஆமாண்ணே.
ஸோ வண்டி பார்க்குற லொகேஷன் நம்ம Thanjavur Papanasam த்தில் அமைஞ்சிருக்க VKR Cars எல்லாம் பார்க்கணும். இவங்க நம்பர் ஸ்க்ரீனில் ஆட் பண்ணியிருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனலுக்கு டேரெக்டாக விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. மாருதி சுசுகி ஆல்டோ எடுக்கணும் அப்படின்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு போகிற வண்டி இந்த YEAR END SALE ஆஃபராக இருபத்தி ஓராயிரம் ரூபாய் கம்மி பண்ணி பட்ஜெட் கம்மி பட்ஜெட்டுக்கு வந்து வண்டி வந்து சொல்ல போகிறாங்க. வண்டியோட டீட்டெயில் தானே கேட்குறீங்க. வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி வெரிட்டோ ஒன்று இல்லை ரெண்டு வண்டி, ஒயிட்டும் நிக்கி ரெட்டும் நிக்கி. இந்த ஃபுல் டீட்டெயில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம VKR Cars அப்படின்னு சொல்லிட்டு Thanjavur Papanasam த்தில் அமைஞ்சிருக்கு. அண்ணா எப்படி இருக்கீங்க? போன டைம் பட்டையை கிளப்பிட்டாங்க வீடியோவில்.
நல்லா இருக்குண்ணே.
இந்த டைம் அதை விட தாறுமாறாக இருக்கணும். அதுவும் YEAR END SALE இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லா நபர்களுக்கும் கொடுத்துடணும்.
எல்லாருக்கும் கார் கொடுக்கணும்.
வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணே.
பதிமூணு மூணு ஓனர்ண்ணே.
ஓகே,
இன்னைக்கு மார்க்கெட்டில் ரெண்டு ரூபாய் குறைஞ்சி கிடையவே கிடையாது. ஒரு லட்சத்தி எழுபத்தொம்போதாயிரம் தரேன். ஒரு லட்ச ரூபா லோனே வாங்கி தரேண்ணே.
பாருங்க, சொன்ன பட்ஜெட்டை கண்டிப்பாக நேரில் வந்தால் கம்மி பண்ணி எடுத்து கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பாக தரேண்ணே.
அடுத்த வெரிட்டோன்னு
ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் தானே.
ஒரே ஓனர்.
ஒரே ஓனர்னா இன்னைக்கு வெரிட்டோ என்ன மைலேஜ் கொடுக்கணும்னு தெரியும். இருபத்தஞ்சு கொடுக்கும் ஒரு லிட்டருக்குண்ணே.
வெறும் ஒன்று எழுபத்தொம்போதுக்கு தரேண்ணே, நம்பவே மாட்டீங்க.
ஒன்று எழுபத்தொம்பது. டீசல் வெரிட்டோட மைலேஜ் கண்டிப்பாக தாறுமாறாக இருக்கும். ரெண்டு ரூபாய்க்கு மேலே விற்கிற வண்டி எல்லாமே கம்மி பண்ணி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த வண்டினா
பதினாலு ஒரே ஓனர்ண்ணே, ரெட் கலர்.
ரெட் கலர், அதுவும் A C power steering power windows எல்லாமே வந்து வந்துருது.
ஆமாண்ணே,
வண்டிக்கான விலை
ஒன்று தொண்ணூத்தொம்போது தரேண்ணே.
பாருங்க, இன்னைக்கு எல்லாமே அந்த ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்குள்ளே முடிஞ்சிடும். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நிறைய year end sale offer video பார்க்கணும் அப்படின்னா அதுவும் Thanjavur விகே கார்ஸோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்குது. இதே மாதிரி நிறைய வண்டி அப்டேட்ல எடுத்துட்டு வந்துருக்கோம். எல்லாமே லோ பட்ஜெட்ல மார்க்கெட்ல யாருமே தர முடியாத பட்ஜெட்டுக்கு இந்த YEAR END SALE ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிடலாம்ல?
பண்ணிடலாண்ணே.
வேற லெவல் பண்ணிடலான்ட்டாங்க.
யூஸ்டு கார் மார்க்கெட்டே கதற விட போகிறோம்
அப்படி என்ன வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்க, கதரோட போகிறோம்.
அண்ணே. மக்கள் விரும்புகிற மாதிரி, மக்கள் எதிர்பார்க்குற மாதிரி மூணு வண்டி வச்சுருக்கேன்.
ஓகே, ம் ஒன்றும் இல்லை, மூணு வண்டி.
மூணு வண்டி வச்சுருக்கேன்.
என்ன வண்டி வச்சிருக்கீங்க சொல்லுங்க.
மைலேஜ் கொடுக்குற மாதிரி வண்டி, எக்ஸ்போர்ட்டாக இருக்கிற மாதிரி ஐ டுவெண்ட்டி ஒன்று, டி ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டு ஒன்று, ஃபோர்டு ஃபியஸ்டா ஒன்று.
ஓகே ஓகே, நான் ஒரு ஒரு வண்டியோட டீட்டெயிலை பார்த்துலாம். ஃபியஸ்டாவோட டீட்டெயில் சொல்லுங்க.
நான் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர்.
பதினாலு ரெண்டு ஓனர்.
இன்னைக்கு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்க மார்க்கெட்டு.
சூப்பர். இன்டீரியர்லாம் அட்டகாசமாக இருக்குது. வண்டிக்கு விலை
ஒன்று நாற்பத்தொம்போதுக்கு தரேண்ணே.
ரெண்டு லட்ச ரூபா.
ரெண்டாயிரத்தி பதினாலு ஃபியஸ்டா, ஃபோர்டு ஃபியஸ்டா, டீசல்னா பெட்ரோல் இல்லை.
ஒன்று நாற்பத்தொம்போது
ஒன்று நாற்பத்தொம்போதுக்கு தரேண்ணே.
வெட்டிங் ப்ரைஸ். அடுத்த வண்டியை பாருங்க, ஸ்விஃப்ட்,
ஆனால் ஷிஃப்ட்னா இன்னைக்கு மார்க்கெட்ல பத்து வந்து ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு கம்மி ஒரு ஆள் கூட போட்டுருக்க மாட்டாங்க. ஒரு ஐ ஒரு இதில் கூட ஐடியில் கூட ரெண்டு ஒம்போதுக்கு தரேண்ணே.
அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில்.
ஆமாண்ணே.
அடுத்த வண்டினா ஐ டுவெண்ட்டி.
ஐ டுவெண்ட்டி பதினொன்று அஸ்டா டாப் மாடல்னா ஒரே ஓனர்ண்ணே, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தானே.
ஓகே, ரெண்டு அறுபது சொல்லுவீங்களா?
இல்லைண்ணே, ரெண்டு பத்தொம்போது தரேண்ணே, எடுத்துகிட்டு போங்கண்ணே.
ரெண்டு பத்தொம்போது, அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். சொல்கிற ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். இந்த YEAR END SALE ஆஃபருக்கு நீங்கள் கார் வாங்குற மாதிரி உங்களுக்கு ஒரு பிளான் இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக பஸ் ஏறுறீங்க, ட்ரெயின் ஏறுறீங்க, எல்லாம் Thanjavur வந்துட்டு Papanasam வந்துட்டு டேரெக்டாக VKR Cars வந்துருங்க. எல்லாமே லோ பட்ஜெட்ல இருக்கு. கிட்டத்தட்ட இங்கே பாருங்க, ஐம்பதுக்கும் மேற்பட்ட வண்டி ஒரே லைனப்ல செவன் சீட்டர் ஹெச்பேக். உங்களுக்கு எப்படி டைப் வண்டி வேணும்னாலும் இங்கே வந்து இருக்கு. தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க.
பட்ஜெட் கார் தேடுற நண்பர்களுக்கு நம்ம VKR Carsல ஒரு மூணு கார் கொண்டாந்துருக்கோம்.
அப்படி என்ன மூணு வண்டி பாலாஜி ப்ரோ சொல்லுங்க ப்ரோ. அட்டகாசமான வண்டி ஒரு ஒரு வண்டியா பார்த்தலாமா? குவிட் இருக்கு.
ரெனால்டு கிஃப்ட்டுண்ணே,
குவிட் வண்டியோட மாடலு
பதினேழு ரெண்டு ஓனர்ண்ணே.
ஆர்எக்ஸ்டி வேரியண்ட்டு.
நான் சொல்ல போகிற ரேட்டை வச்சு நீங்களே மிரள போறீங்க இப்போ.
மூணு லட்ச ரூபா, ரெண்டு எண்பது, ரெண்டு நாற்பத்தொம்பது.
இல்லைண்ணே, ரெண்டு நாற்பத்தொம்போது தரேண்ணே.
YEAR END SALE offer கம்மியாக கொடுத்துடலாம்.
ஏ ரெண்டு சேல் அப்புறம் ரெண்டு லட்சம் லோன் வாங்கி தரேண்ணே.
ரெண்டு லட்ச ரூபா லோனே கிடைச்சிரும் டாப்ல. அடுத்த வண்டி என்ன?
ஏன் பதினெட்டு மூணு ஓனர்ண்ணே,
பதினெட்டு மாடலு. என்ன ஒரு மூணு ரெண்டு எண்பது, அதே மாதிரி ரெண்டு நாற்பத்தொம்போதுக்கு மிஸ் பண்ணி
ரெண்டு நாற்பத்தொம்போது தரேண்ணே. அண்ணே எங்கே வேணாலும் விசாரிச்சுக்கண்ணே, என்ன கிடைக்காது.
ஏன் அன்னைக்கு இந்த ரேட்டு கிடைக்குமானு. ரைட்டு. அடுத்த வண்டினா
அண்ணா ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர்ண்ணே.
ஓகே,
ஆனால் இன்னைக்கு இதில் கேஸ் ஃபிட் பண்ணியிருக்கேண்ணே, இன்னைக்கு சிலிண்டரோட ஃபிட் பண்ணியிருக்கேண்ணே.
இல்லை கேஷ் எக்ஸ்ட்ரா ஃபில் பண்ணியிருக்காங்க. ஓகே ஓகே,
நீங்கள் ஃபிட் பண்ண போனாலே ஐம்பதாயிரம் ரூபா ஆகுண்ணே.
நம்ம கேட்குற வேலை
மூணு இருபத்தொம்போது தானே கேட்குறேன்.
மூணு இருபத்தொம்போதா?
பதினாறு வேகனார் ரெண்டு ஓனர்னு மூன்றரை லட்ச ரூபாய்க்கு கம்மி மார்க்கெட்டே கம்மி கிடையாதுண்ணே.
ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க. ஒரு
பட்ஜெட் கார் தேடுறவங்களுக்கு நல்ல வண்டி மூணுமே.
நல்ல வண்டி அஞ்சு ஆறு ஏழு ஒரு எட்டு எட்டு லட்ச ரூபாய்க்கு உள்ள இருந்துச்சுன்னா ஒரு ஒன்றுல மூணு வண்டி எடுத்துடலாம். மிஸ் பண்ணிடுறாங்க. நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நம்ம Thanjavur Papanasam த்தில் அமைஞ்சிருக்க VKR Carsல தான் இருக்குது. மூணு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. நமது tamil twenty four cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.